வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மலர் பிரசாதம் நமக்கு ஆசிரமத்துக்கு லெட்டர் போட்டாலோ காணிக்கை அனுப்புனாலோ ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு நம்ம லெட்டர் போட்டாலோ காணிக்கை அனுப்புனாலோ நமக்கு ரிசிப்டோடு சேர்த்து மலர் பிரசாதம் வரும். அந்த மலர் பிரசாதம் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் நாம் பார்க்க பார்க்க போகின்றோம். மலர்களின் தன்மையை பற்றி பேசும் முன் அதைவிட உயர்ந்த முறை ஒன்று உண்டு என்றால் அதை பரிசீலனை செய்வோம். மலர்கள் சக்தி வாய்ந்தவை, பிரச்சனையை தீர்க்கும் திறன் உடையவை. மனம் என்னும் மலருக்கு அதைவிட அதிக சக்தி உண்டு. பிரார்த்தனையால் மனம் மலரும் என்றால் அதன் திறன் வந்து அதிகம். அது பலித்தால் மலர் தேவையில்லை. மனம் மலர்ந்து பிரச்சனையை தீர்க்கும் முறை எது? இம்முறையை இரு வகைகளாக விவரிக்கலாம். நம் பிரச்சனைக்குரிய காரணத்தை அறிந்தவருண்டு. காரணம் புரியுமானால் அதை மாற்றிக்கொள்ள மனம் சம்மதித்தால் மனம் மலரும். அது சிறப்பு. அதன் பின் ஸ்ரீ அன்னைக்கு செய்யும் பிரார்த்தனை மலரை கொண்டு வரும் முன் பலித்துவிடும். காரணம் பல சமயம் தெரியாமல் போவதுண்டு. காரணம் தெரியாவிட்டால் பிரச்சனையின் வரலாற்றை ஸ்ரீ அன்னையிடம் தினமும் கூறி பிறகு பிரார்த்தனையை மேற்கொண்டால் தீர்வு காணும் காணுவோம். அது நிரந்தரமான தீர்வாக இருக்கும். காரணத்தை அறிய முடியாதவர்களுக்கு முறையாக தொடர்ந்து ஸ்ரீ அன்னையிடம் முறையிட்டு பிரார்த்தனை செய் செய்ய முடியாதவர்களுக்கு மலர்கள் அவர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். சிலருக்கு வந்து ஒரு பழக்கம் உண்டு. நிறைய பேருக்கு நம்ம சாமி கும்பிட்டாலும் சரி மதர்கிட்டனாலும் நமக்கு தீராத ஒரு பிரச்சனையை நம்ம பிரார்த்தனையை தினைக்கும் வைப்போம். காலை மாலை ம இரவுன்ட்டு தினைக்கும் நம்ம சொல்லும் பொழுது அந்த பிரச்சனையை ஆத்மார்த்தமாக நம்பிக்கையாக ஆழ் மனசோடு சொல்லும் பொழுது நிச்சயமாக பலிக்கும்.
அதற்கு வந்து மலர் தேவையே இல்லை. ஆனால் அப்படி சொல்ல இயலாதவங்க மலரை வைத்து அவங்க வந்து ஒரு முறை பிரார்த்தனை செய்து தினமும் வர அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மலர் வந்து அதுக்கு அந்த சக்தி உண்டு. மலர்களால் மட் மட்டும் கிடைக்கும் பலனை மட்டும் வலியுறுத்தி எழுதும் கட்டுரை என்றாலும் மற்ற விவரங்களையும் சந்தர்ப்பம் வரும்பொழுது குறிப்பிடுகிறேன் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பிரச்சனை தீர முக்கியமாக மூன்று மலர்களையும் மேலும் சில மலர்களையும் பார்க்கலாம். இந்த எல்லா மலர்களையும் தேடி ஸ்ரீ அன்னைக்கு சாத்துவதே முறை. ஆனால் முதல் மூன்று மலர்களே பிரச்சனையை தீர்க்க வல்லவை. மலர்கள் கிடைக்காத சமயம் ஒரு மலர் சாத்தினாலும் அதனால் பிரச்சனை தீர்வதுண்டு. புஷ்பாஞ்சலி என்ற புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் எல்லா குடும்பங்களுக்கும் நன்மை விளைவிக்கக்கூடிய முப்பத்தி நான்கு மலர்களை விவரமாக நாம் பார்க்கலாம். அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த புத்தகம் வாங்கினோம்னா அதில் எல்லா மலரும் அதோட பெயர் அதுக்குரிய குணங்கள் குறி கொடுக்கப்பட்டுள்ளன. சுமார் இருபத்தி மூணு மலர்களுக்கு மட்டும் தமிழ் பெ பெயர் கிடைத்ததால் மற்ற மலர்களுக்கு ஸ்ரீ அன்னை ஆங்கில பெயரை அடையாளம் காட்டியுள்ளார். இறுதியில் பட்டியலாக இணைந்துள்ளதால் ஸ்ரீ அன்னையிட்ட பெயர்களை மட்டும் அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செல்வ வளம் எனப்படும் நாகலிங்க பூ, இறை அருள் தரும் பருத்தி ரோஜா, வெற்றி எனப்படும் குவளைப்பூ, பாதுகாப்புக்கு காகிதப்பூ, சந்தோஷம் தெய்வீக உதவி எனப்படும் சிறிய செம்பருத்தி, திரு உருமாற்றம் எனப்படும் மர மல்லிகை, முன்னேற்றம் எனப்படும் பட்டிப்பூ அதாவது நித்திய கல்யாணி பூ, பிரார்த்தனை கட்டுப்பாடு, இதெல்லாம் தான் பூக்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. எளிமையாக கிடைக்கிற பூக்களை கொண்டு நாம் மதர்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணால் நம்ம பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். எதுவுமே கிடைக்கலன்னா நாட்டு ரோஜா எப்போவுமே கிடைக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். பிரசாதம் சொன்னோம் இல்லைங்களா, ஆசிரமத்திலேருந்து வருவதும் ஸ்ரீ கர்மயோகி ஐயா கிட்டேருந்து வரும் பிரசாத மலர் வந்து ஒரு வருடத்திற்கு முன்னூ அதோட பலன் வந்து ஒரு வருடத்திற்கு இருக்கும். அந்த பூ வந்து பிரசாதத்தை நம்ம வந்து பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அதுக்கு அடுத்து வந்து பீரோவில் வைக்கலாம், புத்தகத்தை நம்ம எப்போவுமே பயன்படுத்துகிற புத்தகத்துக்குள்ளே வச்சுக்கலாம். யாருக்காவது உடம்பு முடியலைன்னா பிரசாதத்தை, மலர் பிரசாதத்தை அவங்க தலையணை கடியில் வச்சுட்டு அவங்க தூங்கலாம்.
அந்த பூக்கள் கூட ஸ்ரீ அன்னை கிட்ட தூது சொல்லும். சக்தி வாய்ந்த மதரோட சமாதியில் சாற்றப்பட்ட அந்த பூக்களுக்கு நல்ல நிறைய சக்தி இருக்குது. ஒரு வருடம் அந்த பூக்களுக்கு சக்தி உண்டு. ஒரு வருடம் கழித்து அந்த பூக்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த ஒரு வருடம் கழித்து அந்த பூக்களை வந்து நம்ம செடியில் போட்டால் அது உரமாக ஆகிடும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.